வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் எண்பத்தி ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலோர் தலித் இளைஞர்கள். இளவரசன், கோகுல்ராஜ், இப்போது சங்கர். ஆனாலும் இன்னும் எத்தனை படுகொலைகள் தொடரப்போகிறதோ நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது. அண்மை காலமாக தென் மாவட்டங்களிலும் கொங்கு மண்டலத்திலும் ஜாதி வெறி சக்திகள் சட்டத்துக்கு சவால் விட்டு வருகின்றன. இதை தடுப்பதற்கு காவல்துறையோ தமிழக அரசோ எந்த தீவிர நடவடிக்கையும் எடுப்பது இல்லை. தமிழ்நாட்டில் கௌரவ கொலைகளே நடப்பதே இல்லை என்று சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். மத்திய சட்ட ஆணையமும் மகளிர் ஆணையமும் கௌரவ கொலைகளை தடுப்பதற்காக சட்ட வரைவுகளை உருவாக்கி மாநில அரசுகளின் கருத்து கேட்டு அனுப்பியது. தென் மாநிலங்களில் இதற்கு பதில் அளிக்காத ஒரே ஆட்சி அஇஅதிமுக ஆட்சிதான். தென் மாவட்டங்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்த அறுநூறு படுகொலைகளில் எழுபது சதவீதம் ஜாதி ஆணவ கொலைகள். இதை தடுத்து நிறுத்த காவல்துறை தீவிர முயற்சிகளை மேற்கொண்டதாக செய்திகள் வந்தன. ஆனாலும் காவல்துறை தோல்வியடைந்தே இருக்கிறது. தமிழக காவல்துறைக்கே இது மிகப்பெரிய தலைகுனிவு. ஜாதி ஆதிக்க சக்திகளின் வாக்கு வங்கிகளை இழந்துவிடக் கூடாது என்பதில் மட்டுமே கவலையாக உள்ள அதிமுக, திமுக போன்ற பிரதான சக்திகள் ஜாதி வெறி சக்திகளை கண்டிக்காமல் கள்ள மௌனம் சாதிக்கின்றன. வாக்கு வங்கி அரசியலுக்காக ஜாதிய அணிதிரட்டல்கள் நடக்கின்றன. இதற்கு வலிமை சேர்க்க ஆதிக்க ஜாதி தலைவர்கள் தங்களுக்காக தனி கட்சிகளை உருவாக்கி கொள்ளுகிறார்கள். கட்சிகளை பார்ப்பனியம் விரும்பும் ஜாதிய கட்டமைப்பு உருவாகி வெறியூட்டு வெறியூட்டப்பட்டு படுகொலைகளுக்கு படுகொலைகளாக உருவெடுக்கின்றன. தமிழகத்தை ஆளத்துடிக்கும் பாமகவின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இந்த படுகொலைகளை குறித்து கருத்து சொல்லவே மறுக்கிறார். மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவரவர் ஜாதியில் திருமணம் செய்து கொண்டால் பிரச்சனையே வராது என்று குலதர்மம் பேசுகிறார். எனவேதான் திராவிடர் விடுதலைக் கழகம் கீழ்கண்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறது. ஜாதி ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த தமிழகத்தில் சனி சட்டம் வர வேண்டும். ஜாதி ஆணவ கொலைகளை தடுப்பதில் காவல்துறை அலட்சியம் காட்டுவதை நிறுத்த வேண்டும். ஜாதி மறுப்பு திருமணம் புரிந்தோரின் வாழ்வுரிமையை பாதுகாப்பை புறக்கணித்து வாக்குரிமை பேசும் அரசியல் கட்சிகள் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜாதி எதிர்ப்பு, தீண்டாமை எதிர்ப்புக்கான போராட்ட களத்தை மேலும் வலிமையாக்க ஜாதி எதிர்ப்பு சமூக நீதி இயக்கங்கள் வலிமையோடு ஒற்றுமைப்பட வேண்டும் என்று திராவிடர் விடுதலைக் கழகம் அறைகூவி அழைக்கிறது. வணக்கம்.